இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உலகனைத்தையும் ஆளும் உன்னதரே, உம்மை துதிக்கின்றேன். நீதியையும் நேர்மையையும் அரியணையாக கொண்டவரே, உம்மை புகழுகின்றேன். என்னை உமது அன்பில் கழிகூற வைத்தவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆட்சி உரிமையும் மாட்சியும் அவருக்கே கொடுக்கப்பட்டுள்ளன. அனைவரும் அவரை வழிபட வேண்டும். உமது ஆட்சி என்றும் உள்ள ஆட்சி என்று தானியேலுக்கு வெளிப்படுத்தப்பட்ட காட்சி இன்று இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, உமது ஆட்சியே முடிவற்றது, முதன்மையானது. உமக்கு நான் பணிபுரிய வேண்டும் என்ற மன வலிமையை என்னில் வளரச் செய்யும். முள்முடி சூடிய மன்னவன் இயேசுவே, உமது ஆட்சி உரிமையை, உமது திட்டங்களை, திருவுளங்களை பற்றி பறைசாற்றும் உமது மகனாய் இன்று என்னை மாற்றும். ஆண்டவரே இயேசுவே என்று எல்லா நாவும் அறிக்கையிட என்னுடைய திறமைகள் உமக்காய் பயன்படுத்தவும் மெஞ்ஞானம் தாரும் இயேசுவே. வாழ்வின் நூலின் பெயர் எழுதப்பட்ட பிள்ளையாக என்னை மாற்றும். இன்றைய நாளில் உமது விண்ணக வீட்டுக்கான செல்வங்களை சேர்க்க ஓடி உழைக்கவும், என் ஆன்மாவை உமக்கு உகந்ததாக காக்க நன்மையான பரிசுத்த நாட்டங்களை நாடி பயிலவும் எனக்கு ஆற்றலும் வல்லமையும் மெய்யுணர்வும் தர வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.